இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவேற்கப்பட்டது. உலகெங்கும் அனைத்து நாடுகளிலும் மக்கள் பல எதிர்பார்ப்புகளோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை வரவேற்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி எகிப்து, எதியோப்பியா, ஈரான், ச ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்தன. சந்திரன் மற்றும் சூரியன் குறித்தான ஆய்வுகளில் சாதனைகளை நிகழ்த்திய இந்தியாவின் இஸ்ரோ விண்வெளி ஆய்வு மையம் புத்தாண்டின் முதல் நாளிலே கருந்துளையை ஆய்வு செய்வதற்கான செயற்கைக்கோளை விண்ணுக்கு ஏவியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் மாலைத்தீவின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. சீனாவுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு இந்தியாவுக்கு எதிரான திட்டங்களை தேர்தல் பிரசார கூட்டங்களிலே முன்வைத்திருந்த வேட்பாளர் முகமது மொய்சு ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்தார். அதன் பின்னர் இந்தியாவுக்கும் மாலைத்தீவுக்கும் இடையில் விரிசல் நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நான்காம் தேதி லட்சத்தீவுகளுக்கு செல்லுமாறு இந்திய பிரதமர் narendiramodi இந்தியர்களை ஊக்குவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து india மற்றும் மாலைத்தீவுகளுக்கிடையே ராஜதந்திர மோதல் மேலும் வெடித்தது. இருநூற்று நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை கோவை மாவட்டம் குறிச்சி குளக்கரையில் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி சூரியனை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்ட இந்தியாவின் ஆதித்யா விண்கலம் எல் ஒன் புள்ளியை மையமாக கொண்ட சூரிய ஒளிவட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. ஜனவரி மாதம் ஏழாம் தேதி bangladesh இன் பொது தேர்தல் இடம்பெற்றது. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு மற்றும் வாக்காளர்களின் வாக்குப்பதிவு வீழ்ச்சிக்கு மத்தியிலும் sheikhasina தலைமையிலான அவாமி லீக் தொடர்ந்து நான்காவது முறையாக வெற்றியீட்டியது. மீண்டும் பிரதமராக sheikhasina பதவியேற்றார். ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்க பிரித்தானிய படைகள் வான் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. செங்கடலில் பயணிக்கும் கப்பல்கள் மீது ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களுக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் பதிவானதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தாய்வான் ஜனாதிபதி தேர்தல் ஆளும் கட்சியான ஜனநாயக முற்போக்கு கட்சியின் லாய் சிங்-டே வெற்றி பெற்றார். ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியான ayodhya யில் ஸ்ரீ ராமர் ஆலயம் கட்டப்பட்டு பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் இடம்பெற்றது. பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிக்கையை வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி பாகிஸ்தான் பொது தேர்தல் இடம்பெற்றது. பதற்ற சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் இடம்பெற்ற தேர்தலிலே முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் கட்சியின் உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பல ஆசனங்களை கைப்பற்றியிருந்தனர். பாகிஸ்தானின் பதினான்காவது ஜனாதிபதியாக ஆசிஃப் அலி சர்தாரியும் இருபத்தி நான்காவது பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீஃபும் மார்ச் மாதம் பதவியேற்றனர்.
பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி உலகில் ஒரே நாளில் இடம்பெற்ற மிகப்பெரிய தேர்தல்களில் ஒன்றான இந்தோனேசிய ஜனாதிபதி தேர்தலில் பிரபோவோ சுபியாண்டோ வெற்றி பெற்றார். பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்தியாவில் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாடளாவிய ரீதியில் வேலை நிறுத்த போராட்டம் இடம்பெற்றது. பிப்ரவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி இந்தியாவின் குஜராத் துவாரகாவில் மிக நீளமான கேபிள் பாலம் ஒன்று பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவிலே ஓட்டுநர் இல்லாமல் ரயில் ஒன்று நூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முப்பத்தி இரண்டாவது உறுப்பு நாடாக ஸ்வீடன் நேட்டோவிலே உத்தியோகபூர்வமாக இணைந்து கொண்டது. மார்ச் மாதம் பத்தாம் தேதி இந்தியாவின் அருணாச்சல பிரதேசத்திலே பதிமூவாயிரம் அடி உயரம் கொண்ட மிக நீளமான இருவழி சுரங்க பாதையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். மார்ச் பதிமூன்று உலகத்தில் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கான விரிவான விதிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் அனுமதி வழங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்து ரஷ்ய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. ஜனாதிபதி viladimirputin ஐந்தாவது முறையாக ரஷ்ய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.